Hello friends, இன்னைக்கு எங்கள் வீட்டில் நானும் என் பாட்டியும் கொலு வச்சுருக்கோம். அதில் என்னென்னலாம் பொம்மை இருக்குன்னு பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அமாவாசை அன்னைக்கு கலசம் வைக்கணும். நல்ல நேரம் பார்த்து குளித்து முழுவிட்டு வீட்டுக்கு யார் பெரியவங்களோ அவங்க எடுத்து இந்த கலசத்தை வைக்கணும். கலசத்தில் மேல்படியில் வைக்கணும். சொம்பில் தண்ணி, சொம்புக்கு பட்டையை போட்டு குங்குமம், சந்தனம் குங்குமம் வச்சு, அதுக்கப்புறமா அது உள்ள தண்ணி மஞ்சள் தண்ணியை வச்சு, மஞ்சள் தண்ணியில் ஏலக்காய், ஒரு ரூபா காயின், ஒரு கிராம்பு, ஜாதிக்காய் இருந்தால் ஜாதிக்காய் போடலாம். போட்டு அதை வச்சு அது மேலே மா இலையை வச்சு, மா இலை ஒம்பது இலை வைக்கணும், இல்லை அஞ்சு இலை வைக்கணும். அப்புறம் அதில் வச்சுட்டு தேங்காயை மஞ்சள் தடவி வச்சு பொட்டு வச்சு சட்டை பிட்டு ஒன்று போடணும். ம் சட்டை பிட்டை போட்டு அதில் அழகாக வச்சு மாலை போட்டு நம்ம நகை எது வேணாலும் நகை போடலாம். நம்ம போட்டிருந்த நகையாக இருந்தால் தண்ணியில் அலம்பி போடணும். அதுக்காக வாங்கி வச்சுருந்தோம்னா அந்த நகையை அப்படியே போட்டு எடுத்து வச்சுக்கலாம். வருஷம் வருஷம் வைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் வச்ச பிறகு பாக்கி எல்லா பொம்மையும் ஒன்று ஒன்றா வைப்போம். ஒவ்வொரு பொம்மையாக எடுத்து வைக்கணும். நடுப்புற கலசத்தை வச்சோம். இந்த முனையில் புவனேஸ்வரி அம்மன் வச்சுருக்குறோம். அதுக்கு பக்கத்தில் பிள்ளையார், அதுக்கப்புறம் பாருங்கள் முருகன். உயரமாக இருக்கிற பொம்மையெல்லாம் மேலே வைக்கணும், முருகன். அதுக்கப்புறம் வராகி அம்மன் வச்சுருக்கோம். முதல் படி முடிஞ்சிடுச்சு. ரெண்டாவது படி வச்சுருக்கேன். ரெண்டாவது படியில் ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணர், அதுக்கு அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி, அதுக்கப்புறம் காயத்ரி அம்மன், நடுப்புற பெரிய பொம்மை வச்சுருக்கேன் குருவாயூரப்பன், அதுக்கப்புறம் காளி, கல்கட்டா காளி, அப்புறம் ஒரு சின்ன பிள்ளையார், அதுக்கப்புறம் அன்னபூரணி வச்சுருக்கேன். சாதமும் கரண்டியும் இருக்குது பாருங்கள், அதான் அன்னபூரணி. மூ ரெண்டு படி முடிஞ்சிடுத்து. இப்போ மூணாவது படி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து ராமர், லட்சுமணர், சீதை, அனுமன், இது நாலும் ஒருத்தர் வச்சுருக்கேன். அடுத்தது காமாட்சி, அதுக்கப்புறம் செல்வம் தரும் பெருமாள்னு அது ஒரு இது பெருமாள் செல்வம் தர்றது. அதுக்கப்புறம் ஐயப்பன், அதுக்கப்புறம் பள்ளிக்கொண்ட பெருமாள், ஆண்டாள் அந்தாண்ட இருக்காங்க, இந்தாண்ட பள்ளி கொண்டிருக்கார் பெருமாள். அதுக்கு அடுத்தபடி நாலாவது படியில் பாருங்கள் அஷ்டலட்சுமி வச்சுருக்கோம், எட்டு லட்சுமி. நடுப்புற வந்து கஜலட்சுமியை வச்சுட்டு பாக்கியெல்லாம் இந்தாண்ட வைப்போம். வரிசையாக பிடிச்சி வச்சுருக்கோம். அஞ்சாவது படி பாருங்கள், நாலு படி முடிஞ்சிருத்து. இது அஞ்சாவது படி. வரிசையாக தசாவதாரம் வச்சுருக்கோம். வருஷப்படி வைக்கணும். இது வருஷப்படி எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த சுப்ரபாதம் பாட்டில் வரும், இல்லை நம்ம இதில் இருக்குது பஞ்சாங்கத்தில் இருக்குது வரிசையாக, அதுபடி அடுக்கிக்கணும். அதுக்கப்புறம் கண்ணப்ப நாயனார் இந்த பக்கம் வச்சுருக்கேன் பாருங்கள். செட்டாக இருக்கும் எல்லாம் அப்படியே அந்த பொம்மையை வாங்கி வச்சுருக்கோம்.
ஆறாவது படி பாருங்கள். அதில் வந்து கார்த்திகை பெண்கள், இந்த முருகன் அவதாரம், தாமரை பூவில் மலர்ந்த எல்லா குழந்தையும் இருக்குது பாருங்கள். ஆறு குழந்தை, அவங்க இதெல்லாம் அம்மா எல்லாம் இருக்காங்க பாருங்கள். ஆறு பேர் கார்த்திகை பெண்கள் ஆறு வருஷப்படுத்தி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மாரியம்மன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ராமர் இது வந்து மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கு வந்து மூலிகை கொண்டு வர்றாரு, சஞ்சீவி மலை கொண்டு வர்றாரு. அந்த செட்டு அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். சஞ்சீவி மலையிலேருந்து எடுத்துகிட்டு வர்றாரு மூலிகையை. ஏழாவது படி வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு லட்சுமி, அடுத்தது ராகவேந்திரர், அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவர், அதுக்கப்புறம் லட்சுமி, அதுக்கப்புறம் சாய்பாபா, சீரடி சாய்பாபா, இந்தாண்ட சரஸ்வதி, முனையில் வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. அழகாக வருஷப்படியாக வைக்கிறோம் பாருங்கள். இது எட்டாவது படி பாருங்கள். கல்யாணம் பண்ண செட் அது அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்கு. நாத்தனார், பொண்ணோட அம்மா அப்பா, அந்தண்ட மாப்பிள்ளையோட அம்மா அப்பா, மேலக்காரரு, நாதஸ்வரம், த ஜிஞ்சான், இந்தாண்ட அரசணிப்பானை ஐயரு எல்லோரும் இருக்காங்க பாருங்கள். அது ஒரு செட்டு அப்படியே அடுக்கிடுவோம். இந்தாண்ட வந்து வளைகாப்பு செட்டு. வளைகாப்பு பெண்கள்லாம் எல்லாங்கிறது வளையல், தேங்காய் பழம், குங்குமம் இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த எல்லாம் வச்சுருக்கோம். இது ரெண்டுக்கும் சேர்த்து நடுப்புற சாப்பாடு செட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். வரிசையாக சாப்பாடு, அது பாருங்கள். சாப்பாடு போட ஒரு லேடியும் ஒரு ஜென்ஸும் வச்சுருக்கோம். அப்படியே சாப்பாடு போட அந்த பொம்மை.
நெக்ஸ்ட்டு ஒம்போதாவது படி எனக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதில் மோட்டு பட்லு செட்டும் சோட்டா பீம் செட்டும் வச்சுருக்கேன். இதில் செட்டியார் மல்லிகை கடை வச்சுருக்காங்க. இதில் நாங்கள் ரெண்டு செட்டியார் வச்சுருக்கோம். காய்கறி அரிசிலாம் வச்சுருக்கோம். ஆனால் இன்னொன்று வந்து பாத்திரம்லாம் இருக்குது.
கொலு இந்த மாதிரி வைக்கிறது பழக்கம் எங்களுக்கு. அதனால் எல்லாம் வச்சுருக்கேன். அந்த படிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணலாம், கலர் பேப்பர் போடலாம், இது லைட்டு சீரியல் லைட்டெல்லாம் போடலாம். எல்லாம் வச்சு இதுங்கிறது இது ஒரு விசேஷமான பண்டிகை. வந்து குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு அலங்காரம் பண்ணி வீடு வீடாக குங்குமம் கொடுத்து கூப்பிடுவோம். இல்லை எல்லோரும் லேடிஸ் வந்து வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் அவசியம் கொடுப்போம். நாங்கள் அதை எடுத்துகிட்டு போகணும். அதுதான் எங்களுடைய பழக்கம். குடும்பமும் நல்லாயிருக்கும். இதை பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.